வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். ஏப்ரல் பதினைந்தாம் திகதி அரச விடுமுறையா? வெளியான அறிவிப்பு. நுவரெலியாவில் பெய்து வரும் கனமழை, துயரத்தில் மக்கள். போக்குவரத்து அபராதம் செலுத்த கவ்பே செயலி. பேருந்து ஆசனங்கள் முன்பதிவு இடைநிறுத்தம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடக்கு மாகாணத்தின் பதிமூன்று கல்வி வலயங்களிலும் உள்ள பாடசாலைகளில் இருந்து ஐம்பத்து ஆறு பாடசாலைகளை விரைவில் மூடுவதற்கான நடவடிக்கையில் கல்வி அமைச்சு ஈடுபட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் ஐம்பதுக்கும் குறைந்த மாணவர்கள் கல்வி கற்கும் இருநூற்று அறுபத்து ஆறு பாடசாலைகள் உள்ளன என்ற அதிர்ச்சி தகவலை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு முழுவதும் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்டுள்ள பாடசாலைகளை மூன்று கிலோமீட்டருக்குள் வேறு பாடசாலை இருப்பின் அவற்றை மூடுவதற்கு தற்போதைய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கில் தற்போதுள்ள பதிமூன்று கல்வி வலயங்களிலும் தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒரு பாடசாலைகள் இயங்குகின்றன. இந்த தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒரு பாடசாலைகளில் இரண்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். இதிலும் மிக மோசமான நிலைமையாக இருநூற்று அறுபத்தி ஆறு பாடசாலைகளில் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களே கல்வி கற்கின்றமையும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இருநூற்று அறுபத்தி ஆறு பாடசாலைகளில் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கின்ற போதும் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்குள் வேறு பாடசாலைகள் இல்லாத நிலை, கடல் கடந்த சூழல், விசேட தேவை என்பவற்றை கருத்தில் கொண்டு மூடப்பட வேண்டிய பாடசாலைகளுக்கான பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மூடப்படும் நிலையில் வடக்கில் ஐம்பத்து ஆறு பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் ஐம்பதுக்கும் குறைந்த மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தொன்னூற்று ஐந்து பாடசாலைகளும், கிளிநொச்சி மாவட்டத்தில் இருபது பாடசாலைகளும், மன்னார் மாவட்டத்தில் நாற்பத்தி ஒரு பாடசாலைகளும், வவுனியா மாவட்டத்தில் எழுபத்தி இரண்டு பாடசாலைகளும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் முப்பத்தி ஏழு பாடசாலைகளும் இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் மூடப்படும் நிலையில் காணப்படும் ஐம்பத்து ஆறு பாடசாலைகளிலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலேயே அதிக பாடசாலைகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் பதினைந்தாம் திகதி அரச விடுமுறை தினமாக அறிவிப்பது குறித்து இன்னும் எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளவில்லை என அரசு தரப்பு அறிவித்துள்ளது. ஏப்ரல் பதினைந்தாம் திகதி செவ்வாய்க்கிழமை அரச விடுமுறை தினமாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் செய்தி தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் பதினைந்தாம் திகதி அரச விடுமுறை தினமாக அறிவிக்கப்படவில்லை எனவும் இது தொடர்பில் அரசாங்கம் எந்தவொரு உத்தியோகபூர்வ அறிவித்தலையும் வெளியிடவில்லை எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதேவேளை ஏப்ரல் பதினைந்தாம் திகதி அரச விடுமுறை தினமாக அறிவிப்பது குறித்து இன்னும் எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளவில்லை என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பதினெட்டாம் திகதி பெரிய வெள்ளி என்பதால் குறிப்பிட்ட வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே வேலை நாட்கள் காணப்படுகிறது. எனவே பதினைந்தாம் திகதி குறித்து இன்னும் தீர்மானம் ஒன்றுக்கு வரவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் மஸ்கெலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் கனத்த மழை பெய்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சிவனடி பாத மலைக்கு செல்லும் சாலையில் மலை உச்சியில் இருந்து மழைநீர் படிக்கட்டுகளில் அதிகளவில் வடிந்து செல்கின்றது. இதனால் சிவனடி பாத மலைக்கு செல்லும் யாத்ரீகர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் இயல்பு வாழ்க்கை மற்றும் பண்ணையாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர் தங்கள் மாதாந்த வேதனம் பெறும் நாளான நேற்று கனமழை பெய்து வருவதால் துயரடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டில் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டு காலப்பகுதியில் சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளுக்கான பேருந்து ஆசனங்களை முன்பதிவு செய்யும் நடவடிக்கை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பேருந்து பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இதனைத் தவிர பயணிகள் சேவை அனுமதி பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மார்க்கத்தில் பேருந்துகள் தொடர்ச்சியாக பயணிக்க வேண்டியதும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சாரதி ஒருவரின் கடமை நேரம் பதினான்கு மணித்தியாலங்களுக்கு மேற்படும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மற்றுமொரு சாரதியை பணிக்கமர்த்த வேண்டும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளை விசேட சுற்றுலா பயணங்களுக்கு ஈடுபடுத்துவதும் புத்தாண்டு காலப்பகுதியில் தடை செய்யப்பட்டுள்ளது. போக்குவரத்து விதிமீறல்களுக்காக இலங்கை போலீசாரினால் வழங்கப்படும் அபராதங்களை சாரதிகள் இணைய வழியூடாக கவ்பே செயலி திட்டத்தை அறிமுகப்படுத்த இலங்கை போலீஸ் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த திட்டம் குருநாகல் முதல் அனுராதபுரம் வரையிலான வீதியின் பதினொரு இடங்களில் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த பிப்ரவரி ஏழாம் திகதி கவ்பே வசதி அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் இதனூடாக பொதுமக்கள் அனைத்து அரசாங்க கொடுப்பனவுகளையும் டிஜிட்டல் முறையில் செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் மூடப்படவுள்ள பல பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல். ஏப்ரல் பதினைந்தாம் திகதி அரச விடுமுறையா? வெளியான அறிவிப்பு.
நுவரெலியாவில் பெய்து வரும் கனமழை, துயரத்தில் மக்கள். போக்குவரத்து அபராதம் செலுத்த கௌபே செயலி. பேருந்து ஆசனங்கள் முன்பதிவு இடைநிறுத்தம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.